அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முகத்தை மூடி இருக்கிறாங்களா? இதுக்கு ஏதும் ஆதாரங்கள் இருக்கிறதா? ஆனா வரலாறுகள் சொல்லுது, அவங்க ஒரு பெரிய தட்டிப்ப புடவையை போட்டு அப்படியே மூடிக்கிட்டு போவாங்க, யாருன்னு தேட இயலாது. இது வரலாறுகள், இது நமக்கு தேவையில்லை. இப்ப நான் மேலே சொன்ன அடிப்படையில அடிப்படை வச்சு பார்த்தால் quran மிக தெளிவாக சொல்லுது, முஸ்லிமான பெண்கள் அனைவரையும் நோக்கி ஏன்னா லா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்கள் அவர்களுடைய அழகு அலங்காரங்களை வெளியாக்க வேண்டாம், தடை quran. அழகு அலங்காரம் என்ன? ஒரு பெண்ணுடைய அழகு என்ன? தலையா, காலா, முழங்காலா, என்ன? முகம். திருமணம் முடிக்கிறவனோ எவனோ முகத்தை பார்த்து தான் விரும்ப முடிக்கிறாங்க. ஒன்று கண், மூக்கு, இப்படிகளை வச்சுதான் அவங்க கவரப்படுறாங்க. முகம்தான் அழகு. இதே போல அவங்க உடுத்துற ஆடை, அதுவும் அலங்காரம், நகைகள், இது எதையும் வெளிப்படுத்தக்கூடாது. இதுதான் quran சொல்லுது. அப்ப இப்படி இருக்கும்போது quran தெளிவாக சொல்லும் போது என்ன இல்லை நபிமாருடைய மனைவிமார்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னா இது என்ன? அப்ப quran allah நபியை பார்த்து லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹ், நபியே allah ஹலால் ஆக்கியதை நீங்கள் ஏன் ஹராம் ஆக்குகிறீர்கள் என்று கேட்கிறான். அப்ப நபியை விழித்து தான் சொல்லப்படுது. அப்ப நபிக்கு மட்டும்தான் அந்த இது ஏன்னா ஹலால் ஹராமா மற்றவங்களுக்கு ஏழுமா? இப்படி ஒரு தொகை வழங்கிச்சா. அதாவது இவங்களோட பிழையான கருத்து இது. quran ல பெண்கள் எல் அனைவரும் முஸ்லிமானவங்க அவங்களோட அழகை வெளிப்படுத்தக்கூடாது. அழகு முகம்தான். இவங்க அந்த அழகை வெளிப்படுத்தட்டுமா, ஹராமா மூடுறது, இது சரியான வழிகேடு. அதை பற்றி நான் இப்போ கதைக்க வர மணிக்கணக்கில் தேவை. இப்போ ஃபாத்திமாவை பற்றி நமக்கு என்னத்துக்கு? நான் மேலே சொன்ன மாதிரி தொழுங்கன்னா தொழ வேண்டியதான். அபூபக்கர் தொழுதாங்களா, ஷாஃபி தொழுதாங்களா, நமக்கு என்னத்துக்கு? ஹத்தனா செய்யுங்கன்னா செய்ய வேண்டியதுதான். உமர் ஹத்தனா செஞ்சாங்களா, இப்னு அப்பாஸ் செஞ்சாங்களா, அவங்க நமக்கு என்னத்துக்கு இந்த கேள்வி? தாடி வைங்கன்னு சொன்னால் வைக்க வேண்டியதுதான். imam ஷாஃபி வச்சாங்களா, குர்துபி வச்சாங்களா, இப்னு கசீர் வச்சாங்களா, நமக்கு என்னத்துக்கு இதெல்லாம்? அதே போல முகத்தை அழகை வெளிப்படுத்த வேண்டாம்னா முகத்தை மூட வேண்டியதுதான். திருப்பி நமக்கு ஃபாத்திமாவை பற்றி, ஃபாத்திமா வந்து quran hadees படி நடப்பாங்க, நம்பி விடுவாங்களா மாறு செய்யறதுக்கு? வழங்கிச்சு. அன்றைக்கு அப்படித்தானே கேட்குறாங்க. இப்போ நாங்கள் இந்த பையத்து பிரச்சனையை சொல்லும்போது கேட்குறான், ஃபாத்திமா பையத் செஞ்சாங்களா, ஹசன் ஹுசைன் செஞ்சாங்களான்னு இந்தியாவில் ஒரு ஆளும் கூட விவாதித்தேன். நான் இதான் கேட்டேன், நபி தாடி வைக்க வச்சுட்டா நீங்கள் வைங்க, உங்களுக்கு எனக்கு ஹசன் ஹுசைன் தாடி வச்சாங்களா இல்லையான்னு. ஹசன் ஹுசைன் பையத்து செய்யறதுக்கு நபி மூத்தாஜில் பச்சை பிள்ளைகள் இல்லையா, சின்ன பிள்ளைக்கு பையத்து கடமை இல்லையே. அப்போ இந்த மாதிரி அவங்க இதுகளை கொண்டு வந்தா இப்போ கேட்குறோம், அவர் பையத் செஞ்சாரா, இவர் செஞ்சாரா, இவர் செஞ்சாரா, அவர் என்ன பிஜே கேட்டார், இப்படி இருக்குது. அதனால ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா முகத்தை மூடினாங்களா இல்லையா? நபியில பிள்ளைகள் எத்தனையோ பெண் பிள்ளைகள் ருக்கையா அவங்கவங்கெல்லாம் மூடினாங்களா இல்லையா?
அது அபூபக்கர் சித்திக்கிற மனைவி மூடினாங்களா இல்லையா? உமர் ஹத்தாபோட மனைவி மூடினாங்களா இல்லையா? இதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு கேட்கணும் imam பிரதர்? quran hadees ஐ தான் பின்பற்ற வச்சு போட்டு திருப்பி கேட்குற கேள்விகளை பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு பிழையான கேள்வி. நம்மகிட்ட allah கேட்பானா ஃபாத்திமாவை பின்பற்றினீங்களான்னு? அப்ப இந்த ஆயத்துடைய கருத்து என்னன்னு கேட்கிறேன். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், அதைத்தான் பின்பற்றணும். வலா தத்தபியூ மின் தூனி அவுலியாதன்னா ஹஜ்ஜத்துல் வதாவில தரத்து ஃபீக்கும் அம்ரைனி தானே வருவது. நல்லா வழங்குங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்க.